ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நைன்டிஸ் கிட்ஸை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஊருக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதிரியான மெமரிஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஊட்டியை பொறுத்த வரைக்கும் இந்த சம்மர் டைமில் பார்த்தீங்கன்னா இந்த பீச் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிச்சிஸ் பழம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து அப்படியே கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குங்க. அண்ட் இதோட டேஸ்ட் வந்து வேற லெவலில் இருக்கும். ஒரு பழம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா கண்டினியூஸாக சாப்பிட்டுட்டே இருக்க சொல்லி தோணும். அந்த அளவுக்கு இது பார்த்தீங்கன்னா டேஸ்டியாக இருக்கும். ஸோ ஸ்கூல் லீவ் விடுற இந்த டைமில் என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டைம்லலாம் அந்த அளவுக்கு வேலியெல்லாம் இருக்காது. ஸோ இந்த பங்களாஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதுலலாம் வந்துட்டு நிறைய மரம் வச்சிருப்பாங்க. ஸோ அதில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா திருட்டுத்தனமாக உள்ளே பூந்து பேக் பேக்காக இந்த பழத்தை வந்துட்டு பொறிச்சிட்டு வந்து வீட்டில் உட்காந்து என்ன பண்ணுவோம்னா இதை நல்லா துணியில் துடைக்கணுங்க. இதுக்கு மேலே லைட்டாக முடி மாதிரி இருக்கும், அதை வந்து தொடச்சிட்டு இந்த மாதிரி ரெண்டாக பிரிச்சுட்டு உள்ளே பார்க்குறதுக்கே பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இது ரொம்ப பழமாக இருந்தாலும் நல்லா இருக்காது, காயாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இந்த மீடியமாக பழத்திருக்கும் பாருங்கள். இந்த பழம் தான் வந்து இதில் இதில் இருக்கிறதுலே ரொம்ப டேஸ்ட் அதிகம். இதை இந்த மாதிரி ரெண்டாக பிரித்து உப்புல தொட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. ஸோ சம்மர் வந்தாலே இந்த ஒரு மெமரிஸை என்றைக்குமே மறக்கவே முடியாது. இந்த மாதிரி இன்னும் நிறைய மெமரிஸை கண்டிப்பாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்.